Welcome to Manthira Alayam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, பிராண வாயுவின் பெருமை. வெளி உலகுக்கும் மனித உடலுக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது என்பதில் பலருக்கும் பெருத்த சந்தேகம் இருக்கிறது. வெளி உலகம் என்றால் நிலம், நீர், நெருப்பு, காற்று, வானம் என்ற பஞ்சபூதங்கள் என்கிற ஐம்பெரும் சக்திகள் ஆகும். அதேபோல் தான் நமது உடலும். நமது உடல் மண்ணால் ஆகியது என்றும், இந்த மண்ணாலான உடம்பில் வானமாகிய ஆன்மா வியாபித்திருக்கிறது என்றும், மற்றைய சக்திகளான காற்று, நெருப்பு, நீர் ஆகியவை மனித உடலுடன் நீக்கமற நிறைந்தது கிடக்கிறது என்பதுதான் நெருங்கிய தொடர்பாகும். காற்று, நீர், நெருப்பு என்ற மூன்றும் நமது உடலில் சீராக இருக்கும் வரை எந்த நோயும் அணுகாது என்பார்கள். அவைகள் நமது உடலில் குறைந்து போனாலும் அல்லது அதிகமாகி போனாலும் உடல்தான் அவதிப்படும், அழிகிறது. இதையே தான் வள்ளுவர் மிக அழகாக பாடியுள்ளார். மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வளிமுதலா எண்ணிய மூன்று. வளி என்றால் காற்று என்பது நமக்கு தெரியும். இந்த வளியே அதிகமாக வீசினால் அதை சூறாவளி என்று சொல்லவும் நமக்கு தெரியும். வளியை காற்று என்பது போல வாயு என்றும் வாய்வு என்றும் நமது முன்னோர்கள் அழைத்தனர். வாயு வாய்வு என்பது நமது உடலில் ஏற்படுகின்ற காற்று தொந்தரவையே குறிக்கும். ஆக வாய்வு தொந்தரவு முற்றுகிற போது வாதம் என்ற நோய் வருகிறது, பாதகமான நிலையும் ஏற்படுகிறது. நமது உடம்பு மூன்று கூட்டிகளினால் ஆகியுள்ளது. அவை வாதம், பித்தம், சிலேத்துவம். சிலேத்துவம் என்பது சீதம். சீதம் என்றால் குளிர்ச்சி. இதையே சித்த மருத்துவத்தில் வலி, அலர், ஐயும் என்று மூன்று நோய்களால் குறித்து காட்டுவார்கள். வலி என்பது வாதம், அலர் என்பது பித்தம், ஐயம் என்பது குளிர்ச்சி, ஐ என்றால் கோழை என்று பொருள். ஜீரணம் சரியாக ஆகாதது, அஜீரணம், மலச்சிக்கல், நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் எல்லாம் வாத நோய்கள் ஆகும். நுரையீரலில் ஏற்படுகின்ற நோய்கள் எல்லாம் பித்த நோய்கள் ஆகும். சளி, கமல், எம்புருக்கி, ஆஸ்துமா போன்றவை எல்லாம் சீதத்தால் ஏற்படுவனவாகும். இதனால்தான் வள்ளுவர் வாதம், பித்தம், சீதம் மூன்றும் குறைந்து போக அதிகமாக போகாமலும் பார்த்து கொள்ள வேண்டும் என்று பாடினார். இப்படி கட்டுப்படுத்தி வைக்கும் தந்திரமான முறைக்குத்தான் பிராணாயாமம் என்று பெயர் சூட்டி புகழ்ந்தனர் நமது முன்னோர்கள். பிராணாயாமம் எப்படி செய்வது, அவற்றின் பயன்கள் எவை என்பதை தெரிந்து கொள்வதற்கு முன்பாக இந்த பிராணவாயு என்னும் உயிர்காற்று உடலுக்கு சென்று செய்கிற விந்தையான வேலைகளை முதலில் தெரிந்து கொள்வோம். நாம் சாதாரணமாக இழுத்து வெளியிடும் காற்று நமது சரீரத்திற்கு சென்று கொண்டிருக்கின்றது. சித்து வேலைகளை நாம் அறிந்து கொள்கிற போதுதான் நமது உடலில் பெருமையை நன்றாக புரிந்து கொள்ள முடியும். நாம் இழுக்கின்ற காற்றானது மூக்குழலுக்குள் சென்று அங்கிருந்து மூச்சு கிளைக்குழலுக்குள் பகுதிக்குள் சென்று நுரையீரல்களை அடைக்கின்றன. இரண்டு பிரிவுகளாக பிரித்திருக்கும் நுரையீரல்களின் காற்றை ஏற்றுக்கொள்ளும் காற்று பைகளில் கொள் அளவானது 800 முதல் 1000 சதுர அடி பரப்பளவாக இருக்கிறது. இது எந்த அளவு இருக்கும் என்றால் ஒருவரது தேகத்தின் வெளிப்புற பரப்பை விட 40 மடங்கு அதிக பரப்பளவு கொண்டதாக இருக்கும். இது ஒரு டென்னிஸ் ஆடுகள பரப்பளவு இருக்கும் என்று உதாரணமாக கூறுவார்கள். இந்த இடது வலது நுரையீரல்களில் மொத்த எடை 2.5 பவுன் ஆகும். அதாவது 1.13 கிலோவாகும். நுரையீரல்களுக்குள் சென்ற காற்றிலிருந்து பிராணவாயு பிரித்தெடுக்கப்பட்டு உள்ளே சேர்த்து வைக்கவும் மீதியுள்ள காற்று அசுத்தமாகி கரியமில வாயு என்ற பெயரில் வெளியேற்றவும் படுகிறது. நாம் இயற்கையாக இழுக்கின்ற சுவாச காற்றுக்கும் அளவு எவ்வளவு என்று கணக்கிடுகிறார்கள் வள்ளுவர்கள். இயற்கையாக நாம் சுவாசிக்கும் காற்றின் அளவு 500 கன சென்டிமீட்டர் இருக்கிறது என்பது ஒரு கணக்கு. கொஞ்சம் ஆழ்ந்து சுவாசித்தால் 1500 கன சென்டிமீட்டர் அளவு அதிகமாக இழுக்க முடியும் என்பதாகும் கணக்கிட்டிருக்கிறார்கள். நாம் இழுத்த காற்றை முழுமையாக வெளியேற்றிய பிறகு கூட நுரையீரல்களில் சுமார் 1000 கன சென்டிமீட்டர் காற்றளவு தேங்கியிருக்கும். இந்த எஞ்சிய காற்று உள்ளே இருந்து கொண்டு இருப்பதால் தான் தண்ணீருக்குள் வைக்கப்படுகின்ற நுரையீரல் மூழ்காமல் இருக்கிறது. இப்படி உள்ளே இருக்கின்ற பிராணவாயுவின் திறமை எப்படி இருக்கிறது என்பதை மட்டும் இந்த பகுதியில் காணலாம். பிராணன் போகாமல் காப்பாற்றுகிற காரியத்தை செய்வதால் தான் இதற்கு பிராணவாயு என்று கூறினோம். இது உயிரின் இயக்கத்திற்கு உறுதுணையாக உறுப்புகளை கட்டுப்படுத்த நாம் இழுத்திருக்கின்ற பிராணவாயுவானது 10 பகுதியாக பிரித்து கொண்டு பணியாற்றுகிறது. பிரிந்த காற்றின் பெயர்களை கூறுகிறேன். சமஸ்கிருதம் பிராணனம், தமிழ் உயிர்காற்று. அபானன் மலக்காற்று, உதானன் ஒளிக்காற்று, வியானன் தொழிற்காற்று, சமானன் நிரவு காற்று, நாகன் கொட்டாவிக் காற்று, கூர்மன் விழிக்காற்று, கிரகரன் தும்மற் காற்று, தேவதத்தன் கொட்டாவிக் காற்று, தனஞ்சயன் வீங்கக் காற்று. சமஸ்கிருதத்தில் கூறப்படுகின்ற 10 வாயு பிரிவுகளை பதஞ்சலி முனிவர் தனது யோக ருத்ரா என்னும் நூலில் குறித்துள்ளார். இதையேதான் தமிழ் சித்தரின் திருமூலர் தனது பாடலில் நிரந்தி ஈரைந்து காற்று என்று பாடியுள்ளார். உயிர்மலம் தொழில் ஒளி நிரவு தும்மல் வளி செயிர் கொட்டாலி இமை வீங்கற்கால் ஈரைந்து என்று 10 காற்றுகளின் பெயர்களை பாங்குறக் காட்டியிருக்கிறது. இதையே பிங்கள முனிவரும் பின்வரி பாடியுள்ளார். பிராணன் அபானன் உதானன் வியானன் சமானன் நாகன் கூர்மன் கிரகரன் தேவதன் தனஞ்சன் என்றே வாயு ஈரைந்தாகும் இவை தாம். இனி இந்த 10 வகை காற்றுகளும் உடம்புக்குள் செய்கின்ற ஒப்பற்ற பணிகளை விவரமாக காண்போம். பிராணன், இதை உயிர்காற்று என்பார்கள். இந்த உயிர்காற்று இதய மண்டலத்தில் பரவி இருந்து கொண்டு சுவாசத்தை கட்டுப்படுத்தி சுமூகமாக நடத்தி செல்ல உதவுகிறது. மிகவும் முக்கியமான காற்று இது. இருதய மண்டலத்து இயங்கும் பிராணன் என்கிற பிங்களம். அபானன், இதை மலக்காற்று என்பார்கள். இந்த காற்று கீழ்மண்டலத்திலிருந்து இயங்கி சிறுநீர் மற்றும் மலம் போன்ற கழிவுப் பொருட்களை வெளியேற்றும் வேலைகளை கட்டுப்படுத்தி காரியமாற்ற உதவுகிறது. உச்ச தலத்திடை நிற்பது அபானன். உதானன், இதை ஒளிக்காற்று என்பார்கள். இது தொண்டை குழிப்பகுதியில் குடியிருந்து கொண்டு சுவாசத்திற்கு உள்ளிழுக்கும் காற்றையும் வாய் வழியாக வருகின்ற உணவுகளையும் கட்டுப்படுத்தி கலந்து விடாமல் காத்திடும் வண்ணம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நாபியின் நின்றால் கோவாதது உதானன். தொண்டையில் ஏற்படுகின்ற ஒலியை உண்டாக்கும் காரியத்தையும் செய்கிறது. வியானன், இதை தொழிற்காற்று என்பார்கள். இந்த காற்று சரீரம் முழுவதும் வியாபித்து இருப்பதால் வியானன் என்றும் இது காற்றையும் உணவையும் உடல் முழுவதும் கொண்டு செல்கின்ற ஒப்பற்ற தொழிலை செய்கின்ற காரணத்தால் தொழிற்காற்று என்றும் பெயர் பெற்றிருக்கிறது. சரீரம் முழுவதும் வியாபித்து நிற்பது வியானன். சமானன், இதை நிறைவு காற்று என்பார்கள். இதை காற்று நிரப்புதல் அல்லது சரிப்படுத்துதல் என்கின்ற வேலையை செய்வதால் நீரவு காற்று என்றும், உடல் முழுவதும் சமப்படுத்துகின்ற தன்மையில் இயங்குவதால் சமானன் என்றும் அழைக்கப்படுகிறது. இதன் வேலையாவது ஜீரணத்திற்கின்ற வேலையை துரிதப்படுத்தி உணவை ஜீரணிக்கின்ற பணியில் உதவுகின்ற பணியில் ஈடுபடுகின்றது. கந்தரசக குளியிர் சந்திடை சமானன். நாகனன். இதை ஏப்பக்காற்று என்பார்கள். இந்த காற்றானது வயிற்றிலே ஏற்படுகின்ற வாயு தொல்லையை பிரச்சனைகளை தீர்க்க வாய் வழியாக வாயுவை வெளியேற்றுகின்ற பணியை செய்கிறது. வயிறு முட்ட சாப்பிட்டுவிட்டு பிறகு கீழ்ப்பகுதியில் காற்றை வெளியேற்ற முடியாத போது வாய் வழியாக ஏப்பம் விட்டு சுகநிலையை எய்திட உதவுகிறது. முடக்கலும் நீட்டலும் கிளப்பது நாகன். கூர்மன். இதை இமைக்காற்று என்று அழைப்பார்கள். விழிகளுக்குள் தூசி மற்றும் வெளிப்புற பொருட்கள் நுழைந்து விடாமலும் பிரகாசமான வெளிச்சம் கண்ணுக்குள் புகுந்து விடாமலும் இமைகளை மூடச் செய்து விழிகளை காக்கின்ற கடுமையான காரியத்தை செய்கிறது. நினைக்கும் முன்பே கண்களை மூட வைக்கின்ற காக்கின்ற கடமையை கூர்மன் செய்துவிடுகிறது. உரோமன் புலகித்து இசைப்பது கூர்மன். கிரகரன். இதை தும்மற் காற்று என்பார்கள். கிருகரன் என்பதை முகத்திடை கெழுமி தும்மலும் சினமும் வெம்மையும் விலக்கும். இந்த காற்றானது சுவாச பாதைக்குள், அதாவது மூச்சு குழலுக்குள் ஏதாவது வெளிப்புறமாக புகுந்துவிட்டால் அல்லது தொண்டை பகுதிக்குள் வந்துவிட்டால் அதனை உடனடியாக வெளியேற்ற ஒரு தும்மலையோ அல்லது இருமலையோ ஏற்படுத்தி வேலையை வெகுவாக செய்து காப்பாற்றி விடுகிறது. தேவதனன். கெட்டாவி அல்லது கொட்டாவி காற்று என்று இந்த காற்றை கூறுவார்கள். உடல் களைத்து போகிற போது உயிர்காற்று அதிகம் தேவைப்படும் நேரத்தில் கொட்டாவியை உண்டாக்கி அதிக உயிர்காற்றை உடம்பு பெற செய்ய உதவுகிறது. கொட்டாவி விடுகிற போது வாயை அதிகமாக பிளந்து நிறைய காற்றை உள்ளுக்குள் சுவாசிக்கிறோம். அப்போதுதான் உடல் நிறைய பிராணவாயுவை பெற்று களைப்பிலிருந்து உடனே விடுதலை பெற்றுவிட முடிகிறது. ஒட்டமும் களைப்பும் வியர்த்தலும் விளைப்பும் தேவத்தன் என்று விளக்கம் கூறுகிறது பிங்கள நிகண்டு. தனஞ்சயன். இதை வீங்கற் காற்று என்று கூறுவார்கள். நான் கூறிய 9 காற்றுகளுக்கும் உடலுடன் உயிர் ஒட்டிய உறவாடி உலவுகிறது வரை உடம்பிற்குள்ளே இருந்து உறுதொழில் புரிந்து உற்ற துணையாக செயல்பட்டு வரும். உடலை விட்டு பிராணம் செய்கின்ற காற்று பிரிந்து விட்டால் உடல் பிரேதம் ஆகிவிடுகிறது. ஆமாம், சவமாகி விடுகிறது. உடல் சவம் என்ன ஆன பிறகு கூட உடலுக்குள்ளே இந்த தனஞ்சயன் காற்று தங்கியிருக்கும். இந்த காற்று உடலில் தங்கியிருக்கும் வரை உடலானது வீங்காது, நாற்றம் அடிக்காது, உடலில் தன்மையை மாறாமல் எடை கூடாமல் இருக்கும்.
இவ்வாறு நேரம் கழித்து காலம் தாழ்த்தி உள்ளே இருக்கின்ற தனஞ்சயன் காற்று தேகத்தை விட்டு வெளியேறுகிற போது பிணத்தை துள்ளத் துடிக்க செய்து விட்டுதான் வெளியேறும். இந்த நேரத்தில் பிணத்தின் அருகில் இருப்போர் அதன் துடிப்பை பார்த்துவிட்டு உயிர் வந்து விட்டது என்று சந்தோஷ குரல் எழுப்புவதும் சகஜமாக நடப்பதுதான். இதை பிங்கால முனிவர் மிக அழகாக எழுதி காட்டுகிறார். ஒல்கா அன்பின் நல்லவர் கேண்மையின் உயிர் உடல் விடினும் தானுடல் விடாது ஒக்கு நின்று அங்கு உடலினை வீக்கி தலைகிழித்து அகல்வது தனஞ்சயன் ஆகும். உயிர்களிடத்தில் நீங்காத அன்பினை உடைய நல்வரோடு கொண்ட நட்பால் உயிர் போயினும் தான் போகாது பிறகு அங்கிருந்த உடலினை அழித்தபடி தலைகிழித்து அகல்வது தனஞ்சயன் என்னும் காற்றின் செயலாகும் என்பதுதான் இந்த பாடலின் அர்த்தம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடயே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் நன்றி, வணக்கம்.